அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம் நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், நேத்து வந்து பாஜக அதிமுக கூட்டணி அதுக்குள்ள இருக்க சலசலப்பான விஷயங்கள் தொடர்பாக பேசினோம். அ நேற்று வி- விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எம்பி அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அ அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு கணக்குக்குள்ள அதிமுக போச்சு அப்படின்னா இந்த கட்சியே இல்லாம போயிரும் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ கூட்டணி ஆட்சிக்குள் கூட்டணி கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒப்புக்கொண்டால் காணாம போயிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அது கூட்டணிக்குள்ள போனாலே காணாம போயிடுங்கிறது தானே கணக்கு. கூட்டணி ஆட்சி வந்தா தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா தெரியல.
<laughs> இதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த வெர்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
அவரு
அதனால
இதுக்கு முன்னால் அந்த வருஷம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் அதனாலதான் அந்த கூட்டணி பற்றியே வந்து தெளிவில்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லது இன்னும் ஏதோ ஒரு விதத்துல தனித்து போய்விட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் சிலர் வெளிப்படுத்துறாங்க.
ம்.
அதுல ஒரு கிளாரிட்டியே இல்லை அந்த கூட்டணிக்குள்ள அப்படிங்கிறது திரும்ப திரும்ப வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது.
ம்.
அதுதான் நேற்று நம்ம பேசணும்.
ம்.
சாரோடையும் நான் அந்த விஷயங்களை மனிதா மனிதால பேசினேன். இருந்தாலும் அங்க வந்து அதுக்கு மேல பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை.
பார்த்தேன் சார்.
இப்ப திருமாவளவன் நேற்று திரும்ப இன்னொரு டைமென்ஷனை கொடுத்திருக்கிறாரு. அதிமுக காணாம போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக எந்தெந்த விதங்கள்ல எல்லாம் காணாம போகும்? அதிமுகவினுடைய உயிர் நாடியாக இருக்கிறது திமுக எதிர்ப்பு. அந்த திமுக எதிர்ப்பை வச்சுதான் அவங்க வந்து கதையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதிமுக காணாமல் போகாமல் இருக்கணும்னா திமுக ஆட்சியில தொடர்ந்து நீடிக்கணும்.
ம். <laughs>
அப்போ அதை எதிர்ப்பதற்கு ஒரு உயிர் உயிரோட்டமான எதிர்கட்சியாக அதிமுக இருக்கும். அதனால கூட்டணி ஆட்சி, திமுக ஆட்சியை விட்டு இறங்கினாலே அது கூட்டணி ஆட்சியில போனாலும் சரி, ஆட்சி இல்லாம இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில அதிமுக மட்டுமே ஆட்சி அமைத்தாலும் சரி, இன்றைய அரசியல் சூழல்ல திமுக ஆட்சி இல்லை என்றாலே அதிமுகவுக்கு அது இறங்கு முகம்தான், அடிதான்.
ம். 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 சார் அதிமுக
அவங்க தனிப்பட்ட முறையில் ஆட்சி வர ஆட்சிக்கு வர முடியும்னு நான் ஒரு வாதத்துக்காக சொல்றேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
மற்றபடி அவங்க தனிப்பட்ட முறையில வர விடாமல் செய்வதற்கு தான் அந்த பதினெட்டு பெர்சன்ட், பதினோரு பெர்சன்ட் அல்லது இருபது பெர்சன்ட், பதினோரு பெர்சன்ட் அப்படிங்கிற விதத்துல விகிதத்துல நம்ம வந்து ஷீட் சீட் ஷேரிங் வச்சுக்கணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது BJP. அந்த அழுத்தத்தை கொடுக்கறதுல அவங்க என்ன, அதுலேயே ஒரு மறைமுகமாக கூட்டணி ஜெயிச்சா
ம்.
கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும், எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை வராத அளவுக்கு சீட் ஷேரிங்கை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் BJP வந்து அவங்க கூட்டணிக்குள்ள அதிமுகவோட வந்ததோட மட்டும் இல்ல, எல்லாரையும் உள்ள கொண்டு வருவதற்கு கூட்டணி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பிட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். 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 அ திருமாவளவன் அவர்களும் அத சொல்லியிருக்காரு சார். பாமகவையும், தேமுதிகவையும் உள்ள கொண்டு வர்றதுக்காக தான் அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற டெர்ம பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அந்த ரெண்டு மட்டும்தானா? தவெக கிடையாதா?
<laughs> தவெக தான் இந்த பேச்ச ஆரம்பிச்சு வச்சதே. கூட்டணி ஆட்சின்னு முதல்ல.
ஆரம்பிச்சு வச்சது. இப்ப அந்த மருந்தை அவங்களுக்கே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இப்போ அந்த மருந்து கசப்பு மருந்தாயிடும்.
ம்.
அது அவங்க BJP BJP யோட லைனுக்கு அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க, அது வேற விஷயம்.
ம்.
BJP ஒட்டியே வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா BJP யோட கூட்டணிக்கு போயிட்டா அதோட முடிஞ்சு போகும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா தோத்து போயிட்டோம்னாலும் அப்படித்தானே, முடிஞ்சு போனா மாதிரி தானே.
ம்.
அதனால ரெண்டுல எது பெட்டர்னு அங்கேயும் ஒரே சீரியஸான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குமாக இருக்கலாம்.
ம். ஓகே.
அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த அந்த ஏரியால திமுக வந்து அஹெட் அஹெடா இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ள வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவும் தெரியல.
ம்.
ஏன்னா அங்க எதிர்த்தாப்புல BJP இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணி வந்து சேஃபாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு சார். ம். ஓகே. சார் நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, இப்போ AIADMK கட்சி வந்து அ காணாம போகாம இருக்கணும் அப்படின்னா, திமுக ஆட்சியில இருந்தாகணும். ஏன்னா திமுக எதிர்ப்பு தான் பிரதானம் அப்படின்னீங்க. அவங்க கட்சி ஆரம்பிக்கும்போதே திமுகவிற்கு எதிராக தான் ஆரம்பிச்ச கட்சி AIADMK. கே என் நேரு அமைச்சர் அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒ அ தேர்தலுக்கு அப்புறம் இரு இரு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் அ இப்படியே பாஜகவோடு அ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்கன்னா, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கூட அவர் தொடர மாட்டாரு அப்படின்னு ஒரு கருத்த வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அப்போ வந்து அ கூட்டணி சேர்றதும், அதுல இருந்து வெளியில வர்றதும் அப்படிங்கிறதுமே வந்து அதிமுகவிற்கு, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த பொசிஷன காப்பாத்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்ப ஏற்படுத்தியிருக்கு பாஜக அப்படின்னு பார்க்கலாமா சார் இத?
ஆமா, திருமாவளவன் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கும் இடைப்பட்ட ஸ்டேஜை வந்து கே என் நேரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அந்த ப்ராசஸ் கே என் நேரு சொன்ன மாதிரி நடந்து அதுக்கப்புறம் திருமாவளவன் சொன்ன மாதிரி காணாமல் போகிற ஸ்டேஜுக்கு போகும்.
ம்.
அந்த கட்சிக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்ல பிரச்சனைகளுக்கு உள்ளாகாத அமைச்சர்கள் கூட்டணியை விரும்பல, அல்லது மேற்கு மண்டலத்திலிருந்தும் தெற்கு மண்டலத்திலிருந்தும் இருக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர்கள் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் அந்த கூட்டணியை விரும்பல.
ம். ம்.
ம்.
ஆனா கூட்டணி விரும்பாத சூழல்லையும் நயினார் நாகேந்திரன் திண்டிவனம் பக்கம் வந்தாருன்னா அவரை சண்முகம் சந்திக்கிறாரு. ஏதோ ஒரு விதத்துல பாஜகவோடு ஒரு நெருக்கத்தை உருவாக்குவதற்கு தனித்தனியாக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அந்த கட்சியின் தலைமை மேல அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுது.
ம். ம்.
அப்போ வெஸ்ட் சாரி வெஸ்ட் பெங்கால்ல இல்ல, திரிபுரால காங்கிரஸ், காங்கிரஸ்ல இருந்து திரிணாமுல் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து அப்படியே என் பிளாக்கா என் பிளாக்கா BJP யில போய் சேர்ந்து
ம்.
கட்சியே இல்லாம இருந்த திரிபுரால பாஜகங்கிற கட்சியே இல்லாம இருந்த ஸ்டேஜ்ல இருந்து திடீர்னு ஒரு எலெக்ஷன்ல ஜெயிக்கிற லெவலுக்கு அவங்க வந்து வந்து சேர்ந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை நோக்கி தான் இது நகருது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
திருமாவளவன் அதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பாஜக ஏன் மீண்டும் மீண்டும் பேசுகிறது அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்புறாரு.
ம்.
திரும்ப திரும்ப சொல்றதன் மூலமாக ஆட்சிக்கு வந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்குறாரு.
ம்.
ஒரு மகா கூட்டணியை உருவாக்கினால் ஆட்சிக்கு வந்து விடுவோம்ங்கிற நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு பாஜக முயற்சி செய்யுது. அப்படி ஒரு நம்பிக்கை அந்த கூட்டணிக்கு, பாஜகவுக்கு, அதிமுகவுக்கு, அங்கே சேரக்கூடிய பிற கட்சிகளுக்கு ஓரளவுக்கு வாக்குகள் விழும் என்ற நம்பிக்கை மக்களிடத்துல வந்துருச்சுன்னா
ம். ம்.
ஒரு வேளை விழ வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதை பயன்படுத்திக் கொள்வார்களோ அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ம். Okay sir.
தேர்தல் ஆணையத்தோடு இருக்கக்கூடிய நெருக்கத்துல ஏதாவது தகிடு தத்தங்கள் மூலமாக செல்வாக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டையே ஒரு லெவல் பிளேயிங் இல் ஃபீல்டு இல்லாத ஒரு சூழல்ல உருவாக்கி கொள்ள முடியுமாங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு.
ம்.
அப்படி நடந்ததாக மேற்கு வங்க சாரி மகாராஷ்டிரால பெரிய பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு ராகுல் ராகுல் காந்தி.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல். ம்.
அதற்கு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தேர்தல் ஆணையம் அதை மறுக்குது.
ம்.
பட்னாவிஸும் மறுக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் மீடியாவும் மறைமுகமாக அந்த விஷயங்களுக்கு எல்லாம் உதவி செய்யுதோ அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏ மீடியா உதவி செய்தோம்னா இப்படி பேசுற எல்லாம் கிரவுண்ட் இல்லாம இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம்ல, அதன் மூலமாக அதுக்கு ஒரு லெஜிட்டிமசி கொடுக்குறோம்ல, சட்டப்பூர்வமான ஒரு அங்கீகாரம், அது மக்கள் மத்தியில ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குது மீடியா இந்த மாதிரி டிஸ்கஷன் மூலமாக.
ம். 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 ம்.
அதுல இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டும் வந்துருது.
ஓகே. நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க சார், இப்போ பாஜக வந்து திரிபுரா மாதிரியான மாநிலங்கள்ல எப்படி இவ்வளோ பெரிய லார்ஜ் நம்பரா மாறினாங்க அப்படிங்கிறது. ராம சீனிவாசன் அவரே நேத்து நம்ம அவருடைய பேச்சை வச்சுதான் பேசியிருந்தோம். அவரே கூட செய்தி தொலைக்காட்சியில சொல்லியிருக்காரு சார், நாங்க முதல்ல வந்து ஒரு சின்ன கட்சியா இருப்போம், அங்க இருக்க பெரிய கட்சியோட கூட்டணி வைப்போம், அப்புறம் நாங்க அதை பெரிய கட்சியா மாறிடுவோம் அப்படின்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ
ஆஹ் அது நான் அவர் சொல்றது வந்து நாங்க மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மீது நம்பிக்கையை பெற்று மக்களிடம் நம்பிக்கையை பெற்று நாங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை விட பெரிய ஆட்களாக நாங்க மாறிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிக்சரை அவர் சொல்றதுக்கு சொல்றாரு. ஆனா அவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நமக்கு வேறு விதமான சித்திரங்கள் நம்ம கண்ணு முன்னாடி தோன்றி விடுகிறது.
ஆமான My mind வாஷ்ன்னு நெனச்சு எல்லாத்தையும் வெளியில சத்தமா பேசிட்ட ஒரு மொமெண்ட் தான் கிரியேட் ஆகுது. சார் இன்னொன்னு ஓகே.
அந்த மாதிரி தான் அது.
அ இந்த இந்த தரப்புல அதிமுக தரப்புல இருந்து இந்த ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு. உதயகுமார் அவர்கள்லாம் அ ஒவ்வொரு கருத்துக்கள வெளிப்படுத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஏன்னா இந்த Tamilnadu ல அந்த கூட்டணிய அவர் தான் லீட் பண்றாரு அப்படிங்கும்போது, அவர் இத இது தொடர்பா எந்த ஒரு அ அறிக்கையோ, இல்ல எந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல எதுவும் பேசுறதோ, எதுவுமே தென்படவே மாட்டேங்குதே. ஏன் அமைதியாவே இருக்கிறாரு? ஏன் மௌனத்தையே கடைபிடிச்சுட்டு இருக்கிறாரு?
ஆஹ் அதுவும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒப்புதலோடு நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. எல்லாருமே பயங்கரமான கேம் விளையாடுறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிகிற நிகழ்வுகளை தாண்டியும் உள்ளுக்குள்ள டிசைன்ஸ் வேற மாதிரி இருக்குதோன்னு சந்தேகமாகவே இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் கூட்டணி கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதே சமயத்துல கூட்டணிக்கு ஒலை வைக்கக்கூடிய வேலையை பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதையும் அனுமதிக்குது தேசிய தலைமை.
ம். ம்.
அப்போ என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம கண்களுக்கு புலப்படுவது இல்லை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியதாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவரிடம் ஆலோசனை பெற்று செயல்படக்கூடிய பலர் வந்து ஓப்பனா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல கட்சியில சேராதவர்கள், அவர்களுக்கு ஆதரித்து பேசக்கூடிய நிலையில இருந்து வரக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஒருவர் இருவரை தவிர மற்ற எல்லாரும் பாஜகவை கடுமையாக விமர்சிக்கவும் செய்யறாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
ஆனா அப்போ அபிஷியலா AIADMK பிரதிநிதியாக வருகிறவர்கள் விமர்சிக்க மாட்டார்கள்,
அது ம்.
மற்றவர்கள் விமர்சிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வருது. அல்லது கோவையும் மதுரை திருநெல்வேலியும் விமர்சிக்க மாட்டாங்க,
ம். தென் ம். ஆ.
பிற பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லாரும் விமர்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தோற்றம் வருது.
ம். ஓகே.
அது எல்லாமே தொண்டர்கள் மத்தியில என்ன விதமான உணர்வுகளை கொடுக்கும், மக்கள் மத்தியில என்ன விதமான உணர்வுகளை கொடுக்கும்,
ம். கிரவுண்ட்ல சேர்ந்து வேலை செய்யறது அப்படிங்கிற ஒரு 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 இதுவே அந்த ஜெல்லே ஆக மாட்டாங்கல்ல சார்.
ஜெல்லே ஆக மாட்டேங்குது. அதனாலதான் ஒரு ரொம்ப ரோசி பிக்சரை காட்டிக்கிட்டு இருந்த திமுகவுக்கு எதிராக மக்களிடத்துல பெரிய அதிருப்தி இருக்குது, அதனால அவரும் இவரும் சேர்ந்துட்டாலே பெரிய விஷயங்கள்லாம் நடந்துரும், திமுக ஆட்சியை விட்டு இறங்குறது உறுதி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ அந்த ஊடகங்கள்ல பேசிட்டு இருந்த அரசியல் விமர்சகர் எல்லாருமே இப்போ வந்து டோன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது.
ம். ம்.
திமுக கூட்டணி பவர்ஃபுல்லான இடத்துல இருக்குங்கிறத இப்போ ஏற்கிறார்கள்.
ம்.
அவங்க ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி மேல எல்லா பொறுப்பையும் பழியையும் போடுகிறார்கள். பாஜகவோட கூட்டணி போனதுனால திமுகவை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டார், தமிழ்நாட்டு அரசியலையே மாற்றாம அப்படியே போயிடுச்சு, விஜயால அந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வர்றாங்க.
ம். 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 ம்.
முதல்ல வந்து விஜய் அப்படி சாதாரணமாக எடை போடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ விஜயால மக்களிடத்துல போய் பேசவே முடியாது, ரூமை தாண்டி வெளியில வர முடியாது, அப்படிதான் அவர் அரசியல் பண்ணுகிறார் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டதுனால அவரையும் டிஸ்ஓன் பண்றாங்க.
ம்.
BJP கூட்டணிக்கு போனதுனால எடப்பாடியாலையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப எளிதாக திமுக கூட்டணி வெல்லும் அப்படிங்கிற தியரிக்கு அவங்க எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கிறாங்கிறத தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல அல்லது சில ஊடகங்கள்ல அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகளை பார்க்கும் போதெல்லாம் வெளிப்படையாக தெரியுது.
ம். ம்.
அந்த உண்மை வந்து BJP க்கும் அதிமுகவுக்கும் தெரியும் கண்டிப்பா. அதனாலதான் அவங்க வந்து அது ஒரு மூடு திரைக்குள்ளேயே எல்லாம் நடக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்களா, கடைசி நேரத்துல பரபரப்புகள் மூலமாக பொய்கள் மூலமாக ஒரு நம் நம்பி நம்பிக்கையை திமுகவுக்கு அவ திமுக மீது அவ நம்பிக்கையை உருவாக்கிவிட முடியும், இந்த மகா கூட்டணி வெற்றி பெறும் என்ற தோற்றத்தை உருவாக்கிவிட முடியும் அப்படின்னு இப்போ அப்படியே டிராக் ஆன் பண்ணிக்கிட்டே போறாங்களாங்கிற சந்தேகமும் வருது அவங்க நடவடிக்கைகளை பார்க்கும்போது
ம். ம். கூட்டணி தொடர்பாகவும் அந்த அதிமுக தர அதிமுக பாஜக தரப்புல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே கூட நிறைய டீகோட் பண்ற மாதிரியே தான் இருக்குது. அது தொடர்பாக தான் இன்னைக்கும் நம்ம பேசியிருக்கோம்.
இருக்கு.
சார் மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும். மீண்டும் உங்களை நன்றி நன்றி சார்.
ஆஹ் நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.